வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறும் புதிய தலைவர், வெளியான ஷாக் ரிப்போர்ட், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பாஜகவை ஒட்டுமொத்தமாக எதிர்க்க வேண்டுமென்று எதிர்க்கட்சிகள் அனைத்தும் கூடிய இந்தியா என்ற கூட்டணியை உருவாக்கியிருக்கிறது. இதில் தமிழகத்தை சார்ந்த ஸ்டாலின் என தொடங்கி கிட்டத்தட்ட 28 கட்சிகள் இதில் அடங்கும். ஆனால் தற்பொழுது வரை அதற்கான பிரதமர் யார் என்று இன்றைய அளவு அறியப்படவில்லை என்பதுதான் குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு முறையும் கூட்டமும் அதன் ஆலோசனையும் மட்டும்தான் நடைபெற்று வருகிறது. அதே போல ஒவ்வொரு முறையும் கூட்டத்தின் பொழுது ஏதாவது ஒரு முரண்பட்டு மற்ற கட்சிகள் கருத்துக்கள் சில தலைவர்கள் வெளியேறுவதை பார்க்கிறோம். அந்த வரியில் பீகார் முதல்வர் நிதிஷ் இந்திய கூட்டணி எதையுமே செய்வதில்லை என்ற குற்றச்சாட்டுடன் வெளியேறினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வரிசையில் தற்பொழுது மேற்கு வங்க முதல்வர் மம்தாவும் உள்ளார் என்றே கூறலாம். காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி இந்திய ஒற்றுமை பயணத்தை மேற்கொண்டார். ஆனால் அதில் கலந்து கொள்ள மம்தாவிற்கு எந்த ஒரு அறிவிப்பும் தெரிவிக்கப்படவில்லை. இது குறித்து ஓர் சில பரபரப்பில் மம்தா கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதன் வெளிப்பாடாக தன் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மம்தா திரிணாவுடன் கூட்டணி வைக்கவில்லை. மேற்கொண்டு தற்பொழுது ஜூன் 1ஆம் தேதி அனைத்து இந்திய கூட்டணி கட்சி தலைவர்களும் கலந்து கொள்ளும் நோக்கில் ஆனால் மம்தா மட்டும் வரவில்லை எனவும் திட்டவட்டமாக தெரிய வந்துள்ளது. தற்பொழுது மேற்கு வங்கத்தில் புயல் ஏற்பட்டு எண்ணற்ற சேதங்கள் உருவாகியது. அதன் நிவாரணப் பணிகள் கவனிப்பதாகவும் சில இடங்களில் தேர்தல் நடப்பதால் வரவில்லை என்றும் காரணம் காட்டியுள்ளார். ஆனால் அரசியல் சுற்று வட்டாரங்களில் மம்தா தனக்கு ஆயுதம் உள்ள பக்கம் போவ நினைப்பதெல்லாம் அந்த வகையில் பாஜகவுடன் கூட்டணி வைக்க முடிவெடுத்துள்ளதாகவும் கூறுகின்றனர். இந்திய கூட்டணியில் மற்றொரு தலைவர் விலகியுள்ளதாகவும் என்பதும் இதன் மூலம் அப்பட்டமாக தெரிய வருகிறது என்றும் பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.